தொழுகையில் ஸலாம் கொடுத்தபின் ஓதும் ஸிக்ர்கள் தொடர் 6. கைவிரல் மூட்டுக்களினால் தஸ்பீஹ் செய்வதே நபி வழியாகும். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் விரல் மூட்டுக்களினால் தஸ்பீஹ் செய்வீராக, எண்ணுவீராக, ஏனெனில் அவை மறுமையில் விசாரிக்கப்படக்கூடியதும் மேலும் பேச வைக்கப்படக்கூடியதுமாகும். ஆதாரம் அஹ்மத் 27089, திர்மிதி 3486, சஹீஹ் அல் ஜாமி கிரந்தத்தில் 2வது பாகம் 753வது பக்கத்தில் குறித்த ஹதீஸ் ஹசன் என்ற தரத்தையுடையது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் மணிக்கோர்வையில் செய்யப்படும் தஸ்பீஹ் மாலையை மனிதர்களில் ஒரு சிலர் வெறுக்கின்றனர், இன்னும் ஒரு சிலர் அதனை வெறுக்காதவர்களாக உள்ளனர். அதில் நீங்கள் நல்லதை எண்ணினால் அது வெறுக்கத்தக்கதன்று, அது நலவாகவே இருக்கும். ஆதாரம் மஜ்மூ அல் ஃபதாவா 22வது பாகம் 506வது பக்கம்.